போன வீடியோல நாஸ்ட்ரடாமஸின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை பத்தி பார்த்தோம். அதன் தொடர்ச்சியா அவர் எப்படி தீர்க்க தரிசனங்கள் மற்றும் ஆருடம் சொல்ல ஆரம்பிச்சாருங்கிறத பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம்.
You. California dreaming about you.
Italy, Greece, Turkey போன்ற நாடுகளுக்கு பயணம் செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா 1547ஆம் ஆண்டு அவரோட சொந்த ஊரான சலோன் டி புரோவின்ஸ்ல இரண்டாம் முறையா திருமணம் செய்து கொண்டு மீண்டும் மருத்துவரா தன்னோட வாழ்க்கையை தொடர ஆரம்பிச்சாரு நாஸ்ட்ரடாமஸ். அடுத்து வந்த சில ஆண்டுகள்ல அவரோட ஆர்வம் மருத்துவத்தை விட்டு ஆருடம் சொல்வதில் மேல திரும்ப ஆரம்பிச்சது. 1550ஆம் ஆண்டு தன்னோட ஜோதிட அறிவின் மூலமா முதல் முறையா அல்மனாக்னு சொல்லப்படுற அடுத்து வரக்கூடிய ஆண்டிற்கான முக்கிய நிகழ்வுகள் அடங்கிய ஆருடத்தை வெளியிட்டாரு. அந்த ஆண்டு அவர் தெரிவித்திருந்த பல விஷயங்கள் நடந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. 1550ஆம் ஆண்டு தொடங்கி அவர் உயிருடன் இருக்கும் வரைக்கும் அல்மனாக்னு சொல்லப்படுற ஆருடத்தை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம 1555ஆம் ஆண்டு நாஸ்ட்ரடாமஸின் முக்கியமான புத்தகங்களில் ஒன்றான த ப்ராஃபஸிங்கிற புத்தகத்தை வெளியிட்டாரு. இதைத் தொடர்ந்து மற்றொரு முக்கிய புத்தக தொடரான செஞ்சுரியை எழுத ஆரம்பிச்சாரு நாஸ்ட்ரடாமஸ். இந்த செஞ்சுரி சீரிஸ் புத்தகமானது மொத்தம் 10 பகுதிகளை கொண்டது. அந்த 10 பகுதிகள் எல்லாவற்றிலையும் அடுத்து வரக்கூடிய 2000 ஆண்டுகளுக்கான ஆருடங்கள் இருப்பதாகவும் அவை எல்லாவற்றையும் தான் இறந்த பிறகுதான் வெளியிடணும்னு மிக தெளிவா சொல்லியிருந்தாரு நாஸ்ட்ரடாமஸ். அதன்படியே செஞ்சுரி சீரிஸ் புத்தகங்கள் எல்லாமே அவரோட இறப்பின் பிறகுதான் வெளியிடப்பட்டது. தீர்க்க தரிசனங்கள் சம்பந்தமான புத்தகங்கள் தவிரவும் சமையல் பற்றின ஒரு புத்தகமும் மருத்துவ குறிப்புகள் சம்பந்தமான 2 புத்தகங்களையும் மேலும் சில புத்தகங்களையும் எழுதியிருக்காரு நாஸ்ட்ரடாமஸ். நாஸ்ட்ரடாமஸ் உலக புகழ்பெற்ற மனிதனா மாறுவதற்கு முக்கிய காரணம் அவர்கிட்ட இருந்த எதிர்காலத்தில் நடப்பதை வெளியிடும் சக்தி. அப்படி அவர் வெளியிட்ட இதுவரைக்கும் நடந்த சில நிகழ்வுகளை இப்போ பார்க்கலாம். நாஸ்ட்ரடாமஸோட சக்தியை குறிப்பிட்டு சொல்ல ஒரு கதையை முன் வைப்பாங்க. அந்த கதையின்படி நாஸ்ட்ரடாமஸ் லார்ட் டி புளோரின்வில்னால விருந்துக்கு அழைக்கப்பட்டிருப்பாருன்னும், அப்போ நாஸ்ட்ரடாமஸை சோதிக்க விரும்பின புளோரன்வில் அன்று இரவு எந்த பன்றி பலியிடப்படும்னு நாஸ்ட்ரடாமஸ் கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு கருப்பு பன்றியை தான் நாம சாப்பிட போறோம்னு தெரிவிச்சிருக்காரு நாஸ்ட்ரடாமஸ். இந்த நிலையில புளோரன்வில் தன்னோட சமையல்காரரை அழைத்து தங்களிடம் இருக்கும் வெள்ளை பன்னியை கொன்று உணவு தயாரிக்குமாறு சொல்லியிருப்பாரு. அன்று இரவு நடந்த விருந்துல புளோரன்வில் இந்த விஷயத்த நாஸ்ட்ரடாமஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனாலும் நாஸ்ட்ரடாமஸ் கருப்பு பன்றி தான் உணவா சமைக்கப்பட்டிருக்குன்னு தெரிவிச்சிருக்காரு. இதை நிரூபிப்பதற்காக சமையல்காரனை அழைச்சிருக்காங்க. ஆனா அந்த சமையல்காரன் கொல்லப்பட்ட வெள்ளை பன்றிய ஒரு ஓனாய் எடுத்துட்டு போயிட்டதாகவும் மீண்டும் கருப்பு பன்றியை தான் தான் கொன்று உணவு சமைச்சதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இதை கேட்டு மிகுந்த ஆச்சரியத்துக்கு உள்ளாகியிருக்காரு புளோரன்வில். இந்த கதை நாஸ்ட்ரடாமஸின் சக்திக்கு உதாரணமா சொல்லப்படுற ஒரு கதை.
நாஸ்ட்ரடாமஸ் எதிர்காலத்துல நடக்க போவதை சொல்ல ஆரம்பிச்சு பிரபலமடைஞ்சதுக்கு அப்புறமா பிரான்சின் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அவரை பத்தி கேள்விப்பட்டு மன்னர் இரண்டாம் ஹென்ரியும் அவரது மனைவியும் அவர்களுடைய அரசவைக்கு வருமாறு நாஸ்ட்ரடாமஸ்க்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாஸ்ட்ரடாமஸ் பாரிஸ் சென்ற நிலையில இரண்டாம் ஹென்ரியின் மனைவி அவர்களை பற்றியும் அவர்களுடைய 7 குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டிருக்காங்க. அவர் கூறிய ஆருடத்தின்படி மன்னர் இரண்டாம் ஹென்றி தன்னுடைய 41வது வயதில் நடக்கும் ஒரு விழாவுல கொடூரமா கொல்லப்படுவார்னு, அவரோட 41வது வயதுல எந்த ஒரு அரசு விழாவும் நடத்தக்கூடாதுன்னு தெரிவிச்சிருந்தாரு. இதே மாதிரியான ஒரு ஆருடத்தை தான் பிரான்ஸ் அரசவையை சேர்ந்த ஜோதிடரும் தெரிவிச்சிருந்தாரு. தவிர்க்க முடியாத சூழலின் காரணமா ஜூன் 28, 1551ஆம் ஆண்டு மன்னர் இரண்டாம் ஹென்ரியின் 41வது வயதுல நடந்த ஒரு திருமண விழாவின் போது கொடூரமான முறையில தாக்கப்பட்டாரு மன்னர் ஹென்றி. சில நாட்கள் கழிச்சு மரணமும் அடைஞ்சாரு. அதன் பின் சில வருடங்கள் கழித்து பிரான்சின் ராணி மீண்டும் நாஸ்ட்ரடாமஸ் கிட்ட ஆருடம் கேட்டிருக்காங்க. அப்பவும் அவங்களோட 4 மகன்களும் கண்டிப்பா அரசர்கள் ஆவாங்கன்னும், ஆனா வெகு விரைவிலேயே 4 பேரும் இறந்து போவாங்கன்னு குறிப்பிட்டிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே எல்லாமும் நடந்திருக்கு. இது நடந்து சில வருடங்கள் கழித்து, அதாவது 1566ஆம் ஆண்டு தான் மரணமடைய போவதா அறிவிச்சாரு. அதே மாதிரி குறிப்பிட்டபடியே இறந்து போனாரு நாஸ்ட்ரடாமஸ். இந்த மாதிரி இவரால் குறிப்பிடப்பட்ட 1666ஆம் ஆண்டு லண்டன்ல ஏற்பட்ட மிகப்பெரிய தீ விபத்து, 1789ஆம் ஆண்டு ஏற்பட்ட பிரெஞ்சு புரட்சி, அதைத் தொடர்ந்து நெப்போலியனின் ஆதிக்கம், 1889ஆம் ஆண்டு ஹிட்லர் பிறப்புல ஆரம்பித்து இரு உலகப்போர் பற்றின செய்திகள், 1945ஆம் ஆண்டு அமெரிக்காவால ஜப்பானின் இரு நகரங்கள் மீது போடப்பட்ட அணுகுண்டுகள் பற்றிய குறிப்பு, கென்னடி சகோதரர்களின் படுகொலை, இளவரசி டயானாவின் படுகொலை, அமெரிக்காவின் இரட்டை கோபுர தகர்ப்பு, இப்போ கடைசியா டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்பு வரைக்கும் அவரால் குறிப்பிடப்பட்டிருக்க பல விஷயங்கள் அதே மாதிரி நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சரியான தகவல்கள் சொல்லக்கூடிய அவருக்கு அந்த சக்தி எப்படி வந்ததுங்கிறத பத்தியும் பல கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருது. அதை பத்தின சில விஷயங்களை இப்போ பார்க்கலாம். நாஸ்ட்ரடாமஸ்க்கு இந்த மாதிரி எதிர்காலத்தை பற்றி சொல்லும் சக்தி அவர் சொந்த ஊரை விட்டு கிரீஸ், டர்க்கி போன்ற நாடுகள்ல செஞ்ச சுற்றுப்பயணத்தினால ஏற்பட்ட ஒரு அவேக்னிங்ல ஆரம்பிச்சு முறையான தியான பயிற்சியின் மூலமும் அவருக்கு வசப்பட்டதா ஒரு தகவல் பரவலா சொல்லப்படுது. ஆனா ஒரு சிலர் அவர் சாத்தான் வழிபாடு போன்றவற்றை கடைபிடித்து வந்ததாகவும் அதன் மூலமா தான் அவருக்கு அந்த சக்தி கிடைத்ததாகவும் சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா 1555ஆம் ஆண்டு அவருடைய வீட்டின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில தீ விபத்து நடந்திருக்கு. அதுல பல முக்கியமான குறிப்புகள் மற்றும் புத்தகங்கள் எரிந்து சாம்பலானதா சொல்லப்படுது. அப்போ ஏற்பட்ட தீ விபத்து தானா ஏற்படலன்னு நாஸ்ட்ரடாமஸ் ஏதோ ஒரு முக்கிய ஆதாரத்தை அழிக்க நினைச்சுதான் அந்த தீ விபத்தை ஏற்படுத்தினார்னு சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நாஸ்ட்ரடாமஸ் மேல சில சந்தேகங்களும் முன்வைக்கப்படுது. அதை பத்தி இப்போ பார்க்கலாம்.
நாஸ்ட்ரடாமஸ் ஒரு தீர்க்கதரிசின்னு மாடர்ன் டே சப்போர்ட்டர்ஸால மிகப்பெரிய அளவுல உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும், அவர் சொன்னதா சொல்லப்படுற பல குறிப்புகள் அது நடந்து முடிந்ததற்கு அப்புறமா தான் மேற்கோள் காட்டி வெளியிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுது. இது குறிப்பிட்ட சிலரால எழுப்பப்படுற ஒரு சந்தேகம். சில ஆராய்ச்சியாளர்கள் நாஸ்ட்ரடாமஸ் ஒரு தீர்க்கதரிசிலாம் இல்லைங்கிற மாதிரியும், அவர் வாழ்ந்த காலகட்டத்துல நடந்த சில நிகழ்வுகளை தான் இந்த மாதிரி எழுதி வச்சிருக்காருன்னு சந்தேகம் எழுப்புறாங்க. அடுத்ததா இவர் சொன்ன ஆருடங்கள்ல பல ஆருடங்கள் நிலநடுக்கம், வெள்ளம், போர் போன்றவற்றை மையப்படுத்தும் விதத்துல அமைஞ்சிருக்கு. இதே மாதிரியான பல வாசகங்கள் பைபிள்லையும் காணப்படுறதாவும், ஏன் நாஸ்ட்ரடாமஸ் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறத வச்சு சொல்லியிருக்க கூடாதுன்னு ஒரு சிலர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த மாதிரி பல சந்தேகங்கள் பலரால எழுப்பப்பட்டிருக்கு, இப்பவும் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா அவையெல்லாம் நிரூபிக்கப்படலைங்கிறது இங்க குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி நாஸ்ட்ரடாமஸ் எதிர்காலத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் நம்ம எல்லாருக்கும் இயற்கையாவே ஏற்படுதுங்கிறது மட்டும் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி interesting videos பார்க்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.